மதுரை அவனியாபுரம் பகுதியை சேர்ந்த தர்மர், வில்லாபுரம் அசோக், குதிரை குத்தி அய்யனார், குரண்டி பெருமாள் உள்ளிட்ட ஆறு பேரின் தொள்ளாயிரத்து இருபது மாடுகள் பெருங்குடி மண்டேலா நகர் பகுதியில் மேய்ச்சலுக்கு விடப்பட்டன. கிடை மாடுகள் அங்கு தேங்கியிருந்த ரசாயன கழிவு நீரை பருகியதில் எழுபது மாடுகள் பாதிப்படைந்தன. பதினான்கு மாடுகள் நுரை தள்ளிய நிலையில் ஸ்பாட்டிலேயே இறந்தன. மற்ற மாடுகளுக்கு கால்நடை டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். கால்நடைத்துறை மண்டல இணை இயக்குநர் சுப்பையன், உதவி இயக்குநர் சரவணன், நோய்கள் புலனாய்வு பிரிவு மருத்துவர் கிரிஜா, அவனியாபுரம் கால்நடை மருத்துவர் பாபு உள்ளிட்ட பதினெட்டு பேர் கொண்ட குழுவினர் இறந்த மாடுகளை உடல் கூராய்வு செய்து குழி தோண்டி புதைத்தனர். தெற்கு தாசில்தார் ராஜபாண்டி, விஏஓ கணேசன் உள்ளிட்டோர் விசாரிக்கின்றனர். அவனியாபுரம், வில்லாபுரம், மண்டேலா நகர், பெரியார் நகர், சாமநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் சாயப்பட்டறை ரசாயன கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக கால்வாய் மற்றும் விளைநிலங்களில் திருப்பி விடப்படுவதால் நிலத்தடி நீர் மாசடைந்து விஷத்தன்மை அதிகரித்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். இதை குடிக்கும் கால்நடைகள் பரிதாபமாக உயிரிழந்து கால்நடை வளர்ப்போருக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்பகுதியில் மாநகராட்சி இடங்களில் விளைவிக்கப்படும் காய்கறிகள் மற்றும் கீரைகள் விஷத்தன்மையுடன் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. எனவே ரசாயன கழிவு நீரில் காய்கறிகள் மற்றும் கீரைகளை வளர்க்க மாநகராட்சி அனுமதிக்க கூடாது என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். கால்நடைகளை இழந்த விவசாயிகளுக்கு அரசு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது.